பார்க்கக்கூடிய அனைவருக்குமே இனிய இரவு வணக்கம். ஜாதக பலன்கள் பார்க்கக்கூடிய லைவ் செஷனை தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஜாதக விளக்கங்கள் பார்க்க கமெண்டில் உங்களுக்கான கேள்விகள் அப்படின்றத கொடுக்கலாம். ஜாதக விளக்கங்களை பார்க்கலாம். நேரலையில் ஜாதகம் பார்க்குறதுக்கு கமெண்டில் கொடுக்கலாம். சப்போஸ் சுய ஜாதகம் தனியாக பார்க்கணும், உங்களுக்கு முழு விளக்கமும் பார்க்கணும், மன நிறைவாக பார்க்கணும் அப்படின்றதுல நம்மளோட சேனல் இருக்க நம்பரில் கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. என்ன டைம் அப்படின்றத கேட்டுக்கிட்டிங்கன்னா அந்த டைமில் உங்களுக்கு மன நிறைவாக தெளிவாக எல்லா விளக்கங்களுமே பார்க்கலாம். ஓகேங்களா? லைவ் இணையக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். கமெண்டில் உங்களுக்கான கேள்விகளை கொடுக்கலாம். வணக்கம் வணக்கம். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி நன்றி. தூத்துக்குடியிலேருந்து கேட்டிருக்கீங்க. உங்களுக்கான ஜாதக விளக்கங்களை பார்க்கலாம் கண்டிப்பாக பார்க்கலாம். 20/10/1989, 20/10/1989, 20/10/1989. ஓகே. 12:12 AM, 12:12 AM. Okay. என்ன கேள்வி கேட்டிருக்கீங்க? கேள்வி வந்து when will be improved my business? Okay. இ சேவை மையம். ஓகே, அந்த இ சேவை மையம்னாலே புதன் வலு அமைப்புகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் பார்க்குறேன். புதன் உச்சமாக இருக்குங்க. சந்திர கேந்திரத்தில் அமைப்புகளில் செவ்வாயோடு சேர்ந்து புதன் இருக்குது. புதன் அங்கே ஆட்சி உச்சம் பெற்றால்தான் அந்த கம்ப்யூட்டர் கணினியை வச்சு நம்ம செய்யக்கூடிய டாக்குமெண்டேஷன், அந்த இதில் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணுறதுல இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறது அந்த புதனோட வலு அதிகமாக இருந்தால் தான் நடக்கும். உங்களுக்கு ஒரு ராசிக்கு 6ல் சுக்கிரன், லக்னத்துக்கு 5ல் சுக்கிரன், அருமையான அமைப்பு. லக்ன அமைப்புல கேது 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறது தான் கொஞ்சம் வாடிக்கையாளர் டல்லு பிஸ்னஸ் கொஞ்சம் மந்தமாக இருக்குங்க. ஏன்னா அந்த ராகு கேது அமைப்புகள் லக்னம் 7ஆம் இடத்தோடு வரக்கூடாது. நீங்கள் ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேது அமைப்புகள் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க சொல்லுவாங்க இல்லையா, திருநாகேஸ்வரம் அந்த மாதிரி ஒரு டைம் போயிட்டு வர்றது சிறப்பு. ஏன்னா லக்னத்தில் கேது 7ல் ராகு இருக்கு இல்லையா, அது பிஸ்னஸ் அமைப்பில் கொஞ்சம் டல்லு பாதிக்குதுங்க. ஓகேங்களா? அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுங்க, முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல விஷயம் இருக்கும். சரி, ஓகே, இப்போ என்ன டைம் பீரியட் போகுது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம்.
செல்வாக்கு எப்போது வரும்? கண்டிப்பாக பார்க்கலாங்க. செல்வாக்கு அப்படின்ற அமைப்புகளுக்கு சனி பகவானோட தசை அமைப்புகள் போகிறது, போகக்கூடிய அமைப்பு சுக்கிர புத்திங்க. அருமையான டைம் பீரியட் தான் போகுது. கோல்சார அமைப்புகள் ஏதாவது பாதிப்பு அமைப்புகள் இருக்கா அப்படின்றப்ப கடக லக்னம், லக்னத்துக்கு ஒரு 8ஆம் இடத்துல ராகு பகவான் வராரு. ராகு பகவான் வந்து உங்களுக்கு பெரிய யோக அமைப்புகள் இருக்காரா அப்படின்னு பார்க்குறப்ப இல்லைங்க, பெரிய யோகா அமைப்புகள் இல்லை. அதுதான் உங்களுக்கு அமைப்பு இருக்குது, நல்லா இருக்குது, யோகா அமைப்புகள் இல்லை. ஆனால் இப்போ போகக்கூடிய டைம் பீரியட் நல்லா இருக்குங்க. எப்போ நல்லா இருக்கும், என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றதையும் நம்ம பார்த்து சொல்லிடுறேன். 2018 to 2021 அந்த டைம் பீரியடில் கொஞ்சம் சிரமங்கள் கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு தான் பார்க்குறேன். 2021லேருந்து உங்களுக்கு அந்த தொழில் பிஸ்னஸ் அமைப்புல ஈடுபாடு ஏற்பட்டு உங்களுக்கு அந்த புதனோட புத்தியில் உங்களுக்கு வந்திருக்கும், அந்த அமைப்புகள் தான் வச்சுருப்பீங்க. இப்போ 2028 வரைக்கும், அதாவது 2026 to 2028 இந்த 2 வருஷ பீரியடில் இன்னும் ஒரு 4 மாதம் இருக்குங்க. 4 மாதத்துக்கு மட்டும் கொஞ்சம் சுமாராக இருக்கும். 2026 to 28 அந்த செல்வாக்கு பிஸ்னஸ்ன்றது டெவலப் ஆகும். வாடிக்கையாளர் அப்படின்ற விஷயம் நல்ல விஷயம் வருவாங்க, நல்லா இருக்க போகுது. சுக்கிரனோட ஒரு விஷயம் இல்லையா, சனி தசையில் சுக்கிரனை பற்றி நல்ல கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கும். 2026 to 28 பாருங்கள், நீங்கள் உங்களுக்கு அதில் அதன் மூலமாக ஒரு பெரிய லெவலில் கொண்டு போவீங்க, நல்லா இருக்குது. அது இன்னும் ஒரு 4 மாதம் இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நம்ம சொன்ன மாதிரியான ராகு கேது அமைப்புகள் கொஞ்சம் பிரச்சனை இருக்கு இல்லையா, இது ஏன் அவங்களுக்கு பாதிப்பை கொடுக்குது அப்படின்னா, ராகு கேது அமைப்புகள் கொஞ்சம் தடைகள் பிரச்சனைகளை கொடுக்குங்க. அந்த நீங்கள் என்ன வச்சாலும் அதில் கொஞ்சம் பிஸ்னஸில் கொஞ்சம் டல் சிரமங்களை கொடுத்துரும். அதனால தான் வந்து ஒரு பரிகார முறை அமைப்புகளை நீங்கள் போயிட்டு வாங்க, பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்ல விஷயம் இருக்குது. இப்போ போகக்கூடியது சனியோட தசையில் புதன் புத்தி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சனிக்கிழமை நரசிம்ம பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க. அந்த தொழில் பிஸ்னஸ் இருக்க தடை பிரச்சனைகள் எல்லாமே விலகி செல்வாக்கு அப்படின்ற விஷயம் நல்லாயிருக்கும். இப்போவே நல்ல டைம் தான் இருக்குங்க. ஆனால் 2026க்கு பிறகு உங்களுக்கு மாற்றம் கண்டிப்பாக அது ஒரு பிஸ்னஸ்லேருந்து பெரிய டெவலப் பண்ணுவீங்க. ஓகே பாரத், வணக்கம் பாரத். 9/2/1994. Thank you, thank you, ரொம்ப நன்றி பாரத். 9/2/1994. முபாரக், நன்றி நன்றி. 9/2/1994. Okay, time period 4 AM.
ஓகே, பாரத்துக்கு என்ன கேட்டிருக்கீங்க? தர்மபுரி, இப்போது இருக்க ஜாப் நவம்பர் முடிஞ்சதும் ஆப்ஷன் ட்ரை பண்ணலாமா? எப்போக்குள்ளே கிடைக்கும் அப்படின்றத கேட்குறீங்க. ஜனவரி பிப்ரவரி 2026க்குள்ளே ஜாப் கிடைக்குமா? பார்க்கலாங்க. ஜாப் வந்து இப்போ இருக்க ஜாப்பை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. ஜனவரி பிப்ரவரிக்குள்ளே வேறு ஜாப் கிடைச்சிருமா, செட்டில் ஆயிடுவானா அப்படின்றத கேட்குறீங்க. பார்க்கலாம். போகக்கூடியது ராகு பகவானோட தசை அமைப்புகளில் சுக்கிர பற்றிங்க. அருமையான டைம் பீரியட் தான் போகுது. தாராளமாக முயற்சிகள் பண்ணலாங்க. ராகு சுக்கிர அமைப்புகள் தான் போகுது. ராசி சாட்டை பார்த்துடலாம். உங்களுக்கு என்ன ஒன்று, ராசி தனஸ்தானத்தில் உங்களுக்கு சனி ராகுவோட காம்பினேஷனாக அமைப்பு இருக்குங்க. ராகு பகவான் உங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் வராரு, சுக்கிரன் சனி மேலே போகிறாருங்க. அப்படின்றதுனாலையும் உங்களுக்கு சனி பகவான் வக்கர பயிற்சியாக வர்றாரு. ராசி அதிபதி வக்கர பயிற்சியாக இருக்கார் இல்லையா? வக்கர நிவர்த்தி அடையும் போது கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். 3 மாதத்தில் அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகிருங்க. அப்படின்றப்ப நீங்கள் ஜனவரி பிப்ரவரியில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் தாராளமாக மாற்றம் பண்ணலாம், நல்லா இருக்குது. 7ஆம் இடத்துலேயே குரு உச்சமாக போகிறாரு அக்டோபரில். நீங்கள் கேட்ட மாதிரி நல்ல யோக அமைப்புகள் தான் இருக்குது. தாராளமாக பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஓகே, அடுத்து திரும்பி பார் அப்படின்ற ஐடியிலேருந்து வினோத். வணக்கம் வினோத். 22/9/1988. 22/9/1988. ஓகே, 11:30 11:33 காலை. ஓகே, என்னோட எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றத கேட்டிருக்கீங்க. பார்க்கலாங்க. எதிர்காலம் உங்களுக்கு எப்படி இருக்குது, என்ன தசை போகுது? உங்களுக்கு குரு பகவானோட தசை அமைப்புகள் தான் போயிட்டுருக்கீங்க. புதனோட புத்தி அடுத்து வரக்கூடிய 2035 வரைக்கும் கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு குரு தசை தான் போகுதுங்க. ராசிக்கு உங்களுக்கு 3 12ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் 5ஆம் இடத்துலேருந்து ராசியவே பார்க்குறாரு, லக்னத்தையே பார்க்குறாருங்க. மிக மிக ரொம்ப நல்ல மனிதராக இருப்பீங்க அப்படின்னு தான். அடுத்தவங்களை நம்பி ஏமாந்துட வேண்டாம் அப்படின்றதான். ஏன்னா லக்னத்தை ராசியை குருவு சுக்கிர அமைப்புகள் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப நல்ல மனிதராக இருக்கும்போது ஏமாத்துறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாயிரும் இல்லையா? அடுத்தவங்க உங்கள்கிட்ட வந்து அன்பாக பண்பாக பேசுனா அவங்கள நம்பி ஏதாவது பெரும் பணம் கொடுக்குறதோ அல்லது அவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறதோ ரெக்கமெண்டேஷன் இந்த மாதிரியான ஏதாவது விஷயங்களை மாட்டிக்காதீங்க.
அதெல்லாம் வந்து கொஞ்சம் குடும்பத்தில் கன்சல்ட் பண்ணிவிட்டு ஏதாவது விஷயம் இருந்தாலும் நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் வந்து கொஞ்சம் உங்களுக்கு இருப்பீங்க, அடுத்தவங்களை நம்பி கொஞ்சம் ஏமாந்துருப்பீங்க அப்படின்னு தான். ஏமாந்துறது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். இது அந்த அமைப்பு மிக மிக ரொம்ப நல்ல யோகா ஜாதகமாக இருக்கும்போது இந்த ஏதாவது இந்த விஷயங்களில் கொஞ்சம் வரும். எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படி கேட்குறீங்க. குருவோட தசை அமைப்புகள் போகிறது 12ஆம் அதிபதி உங்களுக்கு 3ஆம் அதிபதியாக வர ராசிக்கு லக்னத்துக்கு தனஸ்தானத்துக்கு 5ஆம் அதிபதி 7லேயே இருக்காருங்க. அருமையான டைம் பீரியட் போகுது. நல்ல யோகா அமைப்புகள் தான். 10 வருஷத்துக்கு இன்னும் நல்லா தான் இருக்க போகிறீங்க. அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். எப்போ கோல்சார அமைப்பில் மட்டும் உங்களுக்கு சரியில்லை. ராசிக்கு தனஸ்தானத்தில் ராகு இருக்குது. அந்த ராகு மேலே ராகுவே சஞ்சாரம் இருப்பது குடும்பத்துக்குள்ள கலகம், பிரச்சனை, கொஞ்சம் சங்கடங்கள், மனஸ்தாபங்கள், ஊடல், அந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயத்தில் எல்லா விஷயங்களும் வருமானம் இல்லை, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கும். இது ராகு பகவான் குடும்பத்துக்குள்ளேயே வராரு இல்லையா, குடும்பஸ்தானத்தில் வர ராசிக்கு லக்ன அமைப்புகளுக்கு 4ஆம் இடத்தோடு வராரு. சந்திரன் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால தாயார் அமைப்புகள் பாதிப்பு இருக்காது. இடம், பூமி, வீடு வாங்குற அமைப்புகள் யோகத்தில் தடை பிரச்சனைகள் இப்போது இருக்கக்கூடிய காலமாக உங்களோட ராசி லக்ன அமைப்புகளுக்கு இருக்குது. குடும்பத்தின் உறவுகள் மூலம் அந்த வீடு, இடம், பூமியில் ஏதாவது சிக்கல் பிரச்சனைகள் கேஸு போடுறதுக்கான அமைப்பும் வாய்ப்பும் இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரியான அமைப்பு தான் எதிர்காலத்தில் இருக்குது. இப்போ கோல்சார அமைப்பில் ராகு வர்றதுனால இந்த அமைப்பு உங்களுக்கு ஓகேங்களா. இதுக்கு வந்து உங்களுக்கு ராகு கேதுக்கான பரிகார அமைப்புகளையும் முயற்சிகளையும் நீங்கள் முயற்சி பண்ணலாம். பண்ணால் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லபடியாக கண்டிப்பாக இருக்கும். அடுத்து ராஜ் லைவ்ல இருக்கீங்களா? அதாவது ராஜ் இருக்கீங்களா? லைவ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு பார்க்கலாம். ஓகே, ராஜ் இல்லை. ஓகே, அடுத்த ஒரு ஜாதகம் பார்க்கலாம். சக்திமூர்த்தி 1 மே 1975. 1 மே 1975. ஓகே, 6:07 PM. 6:07 PM. Okay. தொழில் முன்னேற்றம், சம்பள உயர்வு எப்போது நடக்கும் அப்படின்றத கேட்குறீங்க. தஞ்சாவூர்லேருந்து கேட்குறீங்க. ராசி thanusu ராசியாக இருக்குது. ராசியிலே 7ஆம் இடத்துலேயே சனி பகவான். ஒரு புதனோட வீட்டில் இருக்கிறது சிறப்பு. இருந்தாலும் சனி சந்திரன் சமசப்தம பார்வை அமைப்புகள், இது வந்து எப்படியான அமைப்புனா புணர்ப்பு தோஷ அமைப்புகள் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு சொல்லுவோம். அந்த அமைப்பு என்ன பண்ணும், ஏன் அப்படி தோஷம் அப்படின்றத சொல்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, நமக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளில் தடைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அந்த சனி சந்திரன் சப்தமாக பார்க்குறது ஒரு தோஷ அமைப்புகள் அப்படின்றது. இது வந்து நமக்கு நம்ம சொல்லிக் கொடுத்து ஒருத்தவங்க ஒரு வளர்ச்சியாகி ஒரு டெவலப் ஆகி போயிட்டு இருப்பாங்க, நமக்கு மேலே இருப்பாங்க. ஆனால் நம்ம அதே இடத்துல இருப்போம். இப்போ அந்த மாதிரி கொஞ்சம் அதிர்ஷ்டம் அப்படின்றது குறைவாக இருக்கக்கூடியது அந்த சனி சந்திரன் சமசப்தமாக பார்க்கக்கூடாது. அடுத்து லக்ன அமைப்புகளுக்கு வரலாம். லக்ன அமைப்பு லக்னாதிபதி 8ஆம் இடத்திலேயே ஆட்சியாக இருக்கார். 8ஆம் இடம் வலுக்கக்கூடாதுங்க. 8ஆம் இடம் வலுத்து உங்களுக்கு புதனோடு இருக்கு, கேதுவோடு இருக்கும்போது கொஞ்சம் வாழ்க்கை போராட்டமான வாழ்க்கை, கடினமான வாழ்க்கை அப்படின்றதாக போயிட்டுருக்கும் அப்படின்றத நான் பார்க்குறேன். அதனால தான் இந்த கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. லக்னத்துக்கு 6ஆம் இடமும் உங்களுக்கு வலுத்திருக்குங்க. 6ஆம் இடமும் வலுத்திருக்கு, 8ஆம் இடம் 8ஆம் கூட ஓகே, புதன் கேது அமைப்புகள் இருந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டு தான் வலுத்திருக்கு. 6ஆம் இடம் தனியாக வலுத்திருக்கிறதுனால எதிரிகள் தொல்லை இருக்கும், கடன் அமைப்புகள் ஏதாவது பிரச்சனைகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதான். 5ஆம் இடத்துல செவ்வாய் மேலே ராகு போகிறது அமைப்புகள் சரியான அமைப்புகள் இல்லை. நிறைய பேர்த்துக்கு நல்ல பாசிட்டிவாக சொல்லியிருக்கேன். இது என்ன விஷயங்கள் ரியலாக இருக்கோ அதை நம்ம சொல்லி தானே ஆகணும். அதனால தாங்க வாழ்க்கையில் கொஞ்சம் போராட்டமான வாழ்க்கை கடினமாக இருக்குது. இது உங்களுக்கு இது எல்லாமே அந்த தசை புத்தி வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். பார்க்கலாங்க தசை அமைப்புகள் எப்படி இருக்குது, உங்களுக்கு கஷ்டத்தை பிரச்சனைகளை கொடுக்குமா? உங்களுக்கு செவ்வாய் தசை முடிந்து அடுத்து ராகு தசை முடிஞ்சு குரு தசை, குரு தசையில் தான் போகுது. குரு தசையில் சுக்கிர புத்தி, அடுத்து சூரிய சந்திர செவ்வாய் புத்தி. உங்களுக்கு அடுத்த வருஷம் 5ஆம் மாதத்துக்கு பிறகு ப்ரொமோஷன் அப்படின்றது கொஞ்சம் அடுத்து இப்போ இருக்க நிலைமையிலோட கொஞ்சம் ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு பதவி அப்படின்ற விஷயம் இருக்கும். வருமானம் அப்படின்றது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகக்கூடியதும் அடுத்த வருடம் உங்களுக்கு இருக்குங்க. இப்போ இந்த வருஷத்துக்கு இப்போ இருக்கக்கூடிய அமைப்புகளே தான் தொடரும். அடுத்த வருஷம் 5ஆம் மாதத்துக்கு பிறகு சூரிய புத்தி உங்களுக்கு அதிகாரம் தனியாக கொடுக்கப்படும். நீங்கள் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. சூரிய புத்தியில் முன்னேற்றம் இருக்குங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அடுத்த வருஷம் 5ஆம் மாதத்துக்கு பிறகு, மே மாதத்துக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? நீங்கள் கேட்ட விஷயம் ரெண்டுமே அடுத்த வருஷம் நடக்குங்க. ஆனால் கொஞ்சம் இன்னும் பார்த்தீங்கன்னா 8-10 மாதங்கள் இருக்குது. அதை கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இதுக்கு வேலை ஜாப் அமைப்புகளை மாற்றுறேன் இல்லை வேறு விஷயம் பண்ணுறேன் அப்படின்லாம் பெருசாலாம் இருக்கக்கூடாது. நம்ம கொஞ்சம் டைம் பீரியடு சரியில்லை, கோல்சாரம் சரியில்லை அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக போகிறது தான் நல்ல விஷயமா இருக்கும். அடுத்த வருஷம் 5ஆம் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கை மாற்றம் இருக்குது. அப்போ என்ன பாதிப்பு அமைப்புகள் கொடுக்குதுன்னா சனி ராகு அமைப்புகள் வர்றது. சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு போயிட்டு பிரதோஷ வழிபாடு அப்படின்றது மெயினாக அட்டன் பண்ணுங்க. பிரதோஷ வழிபாடு கோயிலுக்கு போயிட்டு உங்களோட ராசி நட்சத்திரத்தை அர்ச்சனை பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த இருக்க பிரச்சனை சிக்கல் எல்லாமே விலகும், நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும்.
ஓகே, அடுத்து கோபிநாத் ராகுல் வணக்கம். கோபிநாத் ராகுல் 15/5/1986 12:20 PM. Okay, Gopinath ராகுல் என்ன கேள்வி கேட்டிருக்கீங்க? எப்போ ஜாப் கிடைக்கும், எப்போ ஜாப் கிடைக்கும், எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்றத கேட்குறீங்க. பார்க்கலாங்க. எப்போ ஜாப் கிடைக்கும்? லக்ன அமைப்புகளில் உங்களுக்கு ஒரு சந்திர பகவானே அங்கேயே ஆட்சியாக இருக்கார். 6ஆம் இடத்துல செவ்வாய் அமைப்புகள் இருக்கிறது. ஒரு விதமான 6ஆம் இடத்துல தைரிய வீரிய ஸ்தானத்தில் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் செவ்வாய் உங்களுக்கு குருவோட வீட்டில் இருக்கிறது சிறப்பு தாங்க. சூரியன் சுக்கிரன் சிவராஜ யோகத்தில் சிறப்பாக சூரியன் வலு நல்லா இருக்குங்க. சுக்கிரன் ஆட்சியாக இருக்குது. புதன் ராகு கம்ப்யூட்டர் கணினி ஐடி அந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்குறது. லக்னத்துக்கு 10 புதன் ராகு கம்ப்யூட்ரு டீச்சிங்கு அப்படின்றதுல போதனை அப்படின்ற விஷயங்கள் ஜோதிடம் அப்படின்ற விஷயத்தில் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அந்த புதனோட விஷயம்லாம் அதிகமாக வலுவாகவும் உங்களுக்கு ஜாதக அமைப்புகளையே நல்லா இருக்குங்க. என்ன ஜாப் கிடைக்கும் அப்படின்றத கேட்குறீங்க. இந்த மாதிரியான விஷயத்துலாம் நல்லா இருக்குது. இப்போ போகக்கூடிய அந்த தசாமைப்புகளோடு சேர்ந்த என்ன ஒரு விஷயம் போகுது அப்படின்றது தான் உங்களுக்கு கிடைக்கும். போகக்கூடியது உங்களுக்கு சுக்கிரன் தாங்க. சுக்கிரன் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு டெக்ஸ்டைல் துறை சார்ந்த அமைப்புகள் அல்லது அழகு கலை மற்ற விஷயங்கள் சார்ந்த ஒரு துறை, கம்ப்யூட்டர் கணினி சொன்ன மாதிரியான IT field அந்த மாதிரியான ஒரு துறைகள் அப்படின்றதெல்லாம் இருக்குங்க. வண்டி வாகனம் சார்ந்த ஒரு அமைப்புகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்குது. லக்னத்துக்கு 11ஆம் இடத்துலேயே சுக்கிரன் அருமையான அமைப்பு தசை நடத்துது, நல்ல யோகம். மெயினாக நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் நடக்க செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதில் நம்ம உங்களுக்கு சாதகமாக இருக்கணும் இல்லையா, ஒரு வெற்றின்னு கிடைக்கும் இல்லையா, அதுக்கு நல்ல யோகமான அமைப்பு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் முயற்சிகள் பண்ணலாம், நல்லா இருக்குது. கடகராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு பகவானோட சஞ்சாரம் குறுமேளவு தான் போகுதுங்க, பெரிய பாதிப்பு இல்லை. தாராளமாக நீங்கள் முயற்சிகள் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல மாற்றம். இப்போ நல்ல டைம் தான் போகுதுங்க, பெரிய பாதிப்புலாம் இல்லை. ஆட்சி பெற்ற சுக்கிரனோட தசை தான் நடக்குது. அருமையாக 11ஆம் இடம் இருக்குது. 3ஆம் அதிபதி உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்தாலும் ராகுவோட இணைந்து பாதிக்கப்பட்டிருக்கார். லக்னத்துக்கு ராசிக்கு 3ஆம் அதிபதி பாதிக்கப்பட்டு 11ஆம் இடம் வலுக்கும் போது கொஞ்சம் மேரேஜ் லைஃப்லேயும் கொஞ்சம் பிரச்சனைகள் சிக்கல் இருந்திருக்கும் அப்படின்னு தான் அந்த மாதிரியான அமைப்பு தான் காட்டுதுங்க. என்ன விஷயங்கள் நீங்கள் கேட்டீங்க, அதை நம்ம பார்த்துட்டோம்.
ஓகே, பூபதி நம்மளோட சேனல் லோகோ இருக்கும் இல்லையா, லோகோ டச் பண்ணிங்கன்னா சேனல் பேஜில் நம்பர் இருக்குது. அந்த நம்பரை கனெக்ட் பண்ணிக்கோங்க. நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் வேணால் உங்களோட டீட்டெயில் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. குறைந்த பிரீமியம் மட்டுமே. முழு ஜாதக விளக்கம் பார்க்க நம்பர் சொல்கிறேன், 9047061238, 9047061238 அந்த நம்பர் இருக்குது. அதை வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ணி புக் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ கேட்க பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம லைவ் அப்படின்ற விஷயம் முடிக்கிறோம். ரொம்ப லேட் நைட் ஆயிரும். மார்னிங் கண்டிப்பாக நாளைக்கு பார்க்கலாம். லைவ்ல இருக்கக்கூடியவங்க ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு தேவைப்பட்டால் குறைந்த பிரீமியம் மட்டுமே. நாளைக்கு மார்னிங் கண்டிப்பாக ஃப்ரீயாக தான் இருப்பேன். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எல்லாம் போட்டு வச்சுருங்க. இப்போ புக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மார்னிங் கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகே, லைவ்ல இணைந்த அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சுனால ஆல்ரெடி இன்னொரு சேனல் நம்ம லைவ் அப்படின்ற விஷயங்களும் போட்டுட்ருக்கோம். இந்த சேனல்லையே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன், ஜோதிட உலகம் அப்படின்னு சொல்லி. அந்த சேனல் நம்மளோட சேனல் தான். அதுலேயும் உங்களுக்கு ஃபாலோ பண்ண விருப்பம் இருக்க நம்பர்கள் அதில் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயுமே லைவ் வருவேன். நாளைக்கு மறுபடியும் லைவ் அப்படின்றத வர்றேன். நாளை சப்போஸ் ஜாதக விளக்கங்கள் பார்க்கனாலும் நாளைக்கு மார்னிங் வாட்ஸ்அப்பில் புக் பண்ணி கால் பண்ணி கேட்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். லைவ் செஷன் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் லைவ்ல நம்ம நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நாளைக்கு பார்க்கலாம். கண்டிப்பாக நாளைக்கு காலைல பார்க்கலாம் மார்னிங்.